உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் யாழில் முன்னாயத்த கலந்துரையாடல். பாடசாலை விடுமுறை கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. இராணுவ பிடியில் யாழ் போதனா வைத்தியசாலையின் காணி மருத்துவமனையின் பிரதி பணிப்பாளர் விடுத்துள்ள அவசர கோரிக்கை. யாழில் கிணற்று தொட்டி அடியிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட குடும்ப பெண். எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக பிரதேச செயலாளர்களுடனான முன்னாயத்த கலந்துரையாடலானது யாழ்ப்பாண மாவட்ட செயலாளரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்றைய தினம் மாலை நான்கு மணிக்கு மாவட்ட செயலாளர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறவிருக்கும் உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு இலங்கை முழுவதும் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் மே ஐந்து மற்றும் ஆறாம் திகதிகளில் மூடப்படும். கல்வி அமைச்சின் அறிவிப்பின்படி பாடசாலைகள் மே ஏழாம் திகதி கல்வி நடவடிக்கைகளுக்காக மீண்டும் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வாக்கு சாவடிகளாகவும் எண்ணும் மையங்களாகவும் வாக்குப்பெட்டிகள் மற்றும் பிற தேர்தல் தொடர்பான பொருட்களை விநியோகிப்பதற்கும் சேகரிப்பதற்கும் பாடசாலை வளாகங்களை பயன்படுத்த தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்த கோரிக்கையை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வாக்கு சாவடிகளாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகள் மே நான்காம் திகதிக்குள் கிராம அலுவலர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்றும் மேசைகள், நாற்காலிகள், அரங்குகள் மற்றும் தேவையான வசதிகளுடன் தயாராக இருக்க வேண்டும் என்றும் சுற்றறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அதற்கேற்ப மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்ள கல்வி வலய கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் அதிபர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கல்வி நடவடிக்கைகள் மீண்டும் தொடக்கப்பட்டாலும் அதிகாரப்பூர்வ அறிவுறுத்தல்களில் குறிப்பிட்டுள்ளபடி பாடசாலை நேரத்துக்கு பிறகும் ஒரு சில பாடசாலைகள் தேர்தல் நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இராணுவத்தினரின் பிடியில் உள்ள யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சொந்தமான காணியை விடுவிக்க வேண்டும் என மருத்துவமனையின் பிரதி பணிப்பாளர் சி ஜமுனானந்தா கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கொட்டடி மீனாட்சிபுரம் பகுதியில் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சொந்தமான ஒன்று தசம் நான்கு ஏக்கர் காணி இராணுவத்தினரிடம் கட்டுப்பாட்டில் உள்ளது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தொடக்கம் இந்த காணியை விடுவிக்குமாறு கோரிக்கை விடுத்து வருகின்ற போதிலும் இன்று வரை காணி விடுவிக்கப்படவில்லை. இந்த காணி யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் மேலதிக அபிவிருத்தி தேவைக்காக ஒதுக்கப்பட்டிருந்த காணியாகும். இந்த காணியில் பல வருடங்களாக இராணுவத்தினர் நிலை கொண்டிருப்பதால் காணியை யாழ் போதனா மருத்துவமனையின் தேவைக்காக பயன்படுத்த முடியாத நிலை காணப்படுகின்றது. இந்த காணியை உடனடியாக விடுவித்து தருவதற்கு வடமாகாண ஆளுநர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். யாழ் போதனா மருத்துவமனையின் தேவைகள் அதிகரித்து வரும் தற்போதைய சூழ்நிலையில் இந்த காணி அவசியமானது. துரித நடவடிக்கை எடுத்து காணியை விடுவித்து யாழ் போதனா வைத்தியசாலையின் அபிவிருத்திக்கு கை கொடுக்க வேண்டும் என சி ஜமுனானந்தா தெரிவித்துள்ளார்.
யாழில் குடும்ப பெண்ணொருவர் நேற்றைய தினம் வீட்டு கிணற்று தொட்டியில் இருந்து இறந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கீரிமலை கோவில் பகுதியைச் சேர்ந்த டேவிட் குணவதி என்ற குடும்ப பெண்ணே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவது, குறித்த பெண்ணும் கணவனும் அவர்களது வீட்டில் வசித்து வந்துள்ளனர். இவ்வாறான சூழ்நிலையில் உடல் சுகயீனம் ஏற்பட்டதால் மருந்து வாங்குவதற்காக கணவனை கடைக்கு அனுப்பியுள்ளார். கணவன் மருந்து வாங்கிக் கொண்டு வீடு வந்த வேளை மனைவி தண்ணீர் தொட்டியில் சடலமாக காணப்பட்டதை அவதானித்துள்ளார். அவரது சடலம் மீட்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்ததாக உடற்கூற்று அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆர் ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய பாகிஸ்தான் எல்லை பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதலை தொடங்கியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பந்திபோராவில் பயங்கரவாதிகள் இந்திய பாதுகாப்பு படையினரிடையே துப்பாக்கிச் சண்டை நடந்துள்ளது. எல்லையில் துப்பாக்கிச்சூடு நடாத்திய பாகிஸ்தான் ராணுவத்துக்கு இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்து வருகின்றது. எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் சில இடங்களில் சண்டை நடைபெற்று வருவதால் பதற்றம் நிலவுவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காஷ்மீரின் பகல்காமில் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி பயங்கரவாதிகள் நடாத்திய கொடூர தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் உட்பட்ட இருபத்தி ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் சம்பவத்துக்கு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கமான லஸ்கர் இ தொய்பாவின் நிழல் அமைப்பான டி ஆர் எஃப் பொறுப்பேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.